ரப்புல் ஆலமீன் உதுஹியா என்றால் அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு அல்லாஹ்வுடைய முகத்தை நாடி ஒட்டகத்தையோ மாட்டையோ ஆட்டையோ யௌமுன் நஹர், யௌமுல் ஈத் அன்று அல்லது ஐயாமுத் தஷ்ரீக், அதற்கு தொடர்ந்து வரக்கூடிய 11, 12, 13 இந்த நாட்களில் அல்லாஹ்வை நெருங்குவதற்காக இந்த மூன்று விலங்கினங்களையும் அறுத்து பலியிடுதல் தான் உதுஹியா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், இன்னா அத்தைனாக், இன்னா அத்தைனாக அல் கௌசர். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபியே கௌசர் என்ற தடாகத்தை உமக்கு வழங்குகிறான். அதனால் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர், அல்லாஹ்வை தொழு, அல்லாஹ்விற்கு அறுத்து பலியிடுங்கள். வன்ஹர் வஸ்பஹ், அல்லாஹ்விற்கு அறுத்து பலியிடுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளையிடுகிறான். இந்த உதுஹியாவுடைய விஷயத்தில் உலமாக்கள் மத்தியிலே கருத்து வேறுபாடு இருக்கிறது. சில உலமாக்கள் சொல்கிறார்கள், உதுஹியா என்பது வாஜிப், அதை விட்டால் பாவம். உதுஹியா வாஜிப், அது விட்டால் பாவம். ஆனால் ஜும்ஹூர் அஹ்லுல் இல்ம், உலமாக்களுடைய ஒட்டுமொத்த கூட்டத்துடைய கருத்து என்னவென்றால், பெரும்பான்மையான உலமாக்களுடைய கூட்டத்துடைய கருத்து என்னவென்றால், உதுஹியா சுன்னா, விட்டால் மக்ரூஹ், விட்டால் வெறுக்கத்தக்கது. அல்லாஹ்வுடைய தூதர் தங்களுடைய இறுதி 10 ஆண்டுகளில் ஒருபோதும் உதுஹியாவை தாங்கள் கரத்தால் அறுப்பதை விடவில்லை. இது சுன்னா, ஆனால் விட்டால் பெரும் பாவம் கிடையாது, வெறுக்கத்தக்கது.